வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஈஸ்டர் ஹாலிடே வெளியில் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி சிம்பிள் சமையல் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். சுட சுட சாதம், நல்ல வேப்பம்பூ ரசம், புத்தூருக்கு நெய், அருமையாக ஒரு பீன்ஸ் கறி. வழக்கமாக பண்ணுற பருப்புக்கு பதிலாக இன்றைக்கி துவரம் பருப்பில் ஒரு துவையல். 3/4 கப்பு துவரம் பருப்பு எடுத்து துளியூண்டு எண்ணெய் விட்டு நல்லா அது கிறிஸ்பாகிற மாதிரி கொஞ்சம் நிறம் ரொம்ப மாற வேண்டாம், ஆனால் அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். அந்த மாதிரி அதை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். 2 மிளகா வத்தல் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்ல நிறம் மாறுற அளவுக்கு பருப்பு எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் போட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் டார்க் ப்ரௌன் ஆகி ஆனோடனே அதை எடுத்துடலாம். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, இதையும் நல்லா அதே பாத்திரத்தில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். துளியோண்டு புளி எடுத்திருக்கேன், அது நல்லா அரையணுங்கிறதுக்காக தண்ணீர் விட்டு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சாக்க அருமையான துவையல் தயாராகிடும். இது நல்லா அழகாக உருட்டுற மாதிரியும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை போட்டு நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.